எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ட்ரெண்டிங் ஜோடின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இது போக வந்து சிங்கிங் காம்படிஷன், மாடலிங் ஷோஸ் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். யங்கஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து வாய்ப்பு நிறைய வாங்கி தந்துட்டுருக்கோம். எங்கள் கம்பெனி சார்பாக, சினி டோர் ஸ்டுடியோஸ் சார்பாக வாங்கி கொடுத்துட்ருக்கோம். எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஷோ இப்போ நாங்கள் எடுத்துருக்கிறது வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்காகவும் சோசியல் சர்வீஸ்க்காகவும் தான் இது இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த ஷோவை நாங்கள் வந்து மூவ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ உங்களோட எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு கிடைக்கணும் சினி டோர் ஸ்டுடியோஸ்க்கு அப்படின்ட்டு. என்னோட சப்போர்ட்டிவ் பார்ட்னர்ஸ் மணி, வினோத், கோரியோகிராஃபர் வினோத், ரவி அண்ணா, நிறைய பேர் இருக்காங்க. லிங்கேஷ் சார், ட்ரீம் ஜோன், தினேஷ், இவங்க எல்லாருமே எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி, இதில் நிறைய பேர் எனக்கு சொல்ல வரல, படபடப்பாக இருக்குது. ஸோ என்னோட கம்பெனிக்கும் எங்களை சுற்றி இருக்க எல்லா கம்பெனிக்குமே சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடகம் சேனல்ஸ் அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான மாலை வணக்கம். காரணம், ட்ரெண்டிங் ஜோடின்றது ஜோடி நம்ம எல்லாருமே சினிமாவில் இருக்கோம். ஒரு கலைஞர் உருவாகுவது பெரிய கஷ்டம். அதையெல்லாம் கடந்து அவனை வெற்றி அடைவது அதை விட பெரிய கஷ்டம். ஸோ சினி டோர் ஸ்டுடியோஸ் வழங்கும் ஒரு பெண் போராளின்னு சொல்லலாம் ஷீலாவை. இவங்க தான் ஷீலா. ரொம்ப தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கு மேலாக விடாமுயற்சியில், ஸோ நம்ம ஒரு சாதாரணமாக ஒருத்தர் ஜெயிச்சு வர்றது ரொம்ப கஷ்டம். அதையெல்லாம் கடந்து ஒரு பெண்ணாக இருந்து ஸோ அவங்களால ஒரு 100 பேர் உருவாக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையோடு ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராமை ட்ரெண்டிங் ஜோடின்னு ஒரு ப்ரோக்ராமை கான்செப்டை உருவாக்கி 4 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அதை விடாமல் செஞ்சுக்கிட்டு வராங்க. சினிமாவில் வந்து சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம். அதையெல்லாம் கடந்து ஒரு ஆத்ம திருப்தியாக ஒர்க் பண்ணும்போது தான் அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும், பணத்தை எல்லாம் கடந்து. ஸோ எப்படி நீங்கள்லாம் எல்லாரும் வந்து டெய்லி கேமரா பிடிச்சி அதை ஒரு நல்ல இன்டர்வியூ எடுத்து போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ, ஸோ அதுபோல் இந்த 2024 ஜூலை 13 வாணிமகால் டீனா இருக்கக்கூடிய வாணிமஹாலில் ஸோ ட்ரெண்டிங் ஜோடி இதில் எல்லாரும் இவங்க கலந்துக்கிறாங்க. இது இல்லாமல் தமிழகத்தில் இருக்க நிறைய பேர் இதில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ ஆகஸ்ட் 11 கோயம்புத்தூரில் இதே போல் ஈவெண்ட் நடக்க போகுது. ஸோ அதுலேயும் கலந்துக்க போகிறாங்க. நீங்கள் இந்த ப்ரெஸ்ஸில் இருக்க அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுக்கணும். இங்கே இருக்கிற எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் நடிகைகள் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்கில் பார்த்துருப்பீங்க, அஜித், விஜய், ரஜினி சார், கமல் சார் என்ற கடந்து ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா குட் நைட்னு ஒரு படம், ஸோ அந்த ஹீரோவுடைய வேல்யூ கூடுற போல் ஒரு நடிகன் ஒரு படத்தால் உருவாகலை, நடிகனாக உண்மையாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் என்னைக்கு ஒன்றாலும் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான். ஸோ இந்த ட்ரெண்டிங் ஜோடியில் கலந்துக்கக்கூடிய அத்தனை வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் மாலை வேளையில் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ ஷீலா வந்து தொடர்ந்து இந்த ப்ரோக்ராமை பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு 100க்கும் மேற்பட்டான நடிகர் நடிகைகளை உருவாக்குவதற்கு ஒரு வழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, ஸோ இவங்களை இது போல் இளைஞர்களை நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணி ஆன்லைன் மீடியாவிலும் சேனல்லையும் ஸோ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி.
எல்லாருக்கும் வந்திருக்க எல்லா பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் செய்தியாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். அண்ட் ரொம்ப நன்றி, நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு. ஸோ ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் இவங்க வெளியில் வரணும் அப்படின்னாலே ஊடகம் மூலியமாகவும் இந்த மாதிரி செய்தி மூலியமாகவும் தான் வெளியே வர முடியும். இன்னைக்கு இங்கே எல்லாரும் இவ்வளோ பிரபலங்களும் இவ்வளோ பெரிய பீப்புள், அதாவது ஐகான்ஸ் எல்லாம் இங்கே வந்து இருக்காங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. நான் Vinod, fashion choreographer and president of Tamil Nadu Models Association. So இன்னைக்கு இந்த ஷோவில் வந்து ஒரு அஃபிஷியல் ஃபேஷன் கொரியோகிராஃபராக ஷீலாக்கா எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஷோவோட ஸ்பெஷல் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தொலைக்காட்சி வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொலைக்காட்சியில் வந்து பிரபலங்களாக இருக்கிறவங்க, டெலிவிஷன் அண்ட் வந்து சின்னத்திரை பிரபலங்கள் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஷோ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது, அவங்க வந்து like they are in busy schedule, அவங்களுக்கு வந்து நிறைய பிஸி ஷூட்டிங்ஸ் இருந்துட்டு இருக்கும், எல்லாமே இருந்துட்டு இருக்கும். பட் அவங்களுக்கும் ஃபேஷன் ஷோ அப்படின்ற ஒரு பார்ட்டை நாங்கள் கொண்டு வந்து திரைப்பிரபலங்களை வந்து ஃபேஷன் ஷோவில் இறக்கி அவங்கள வச்சு ஒரு ஃபேஷன் ஷோ நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம். இது வந்து ஜூலை 13 வந்து சென்னையிலையும், ஆகஸ்ட் 11 வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் நடத்துறதுக்கு இருக்கும். ஸோ இந்த ஃபேஷன் ஷோட ஸ்பெஷல் என்னன்னா, இதில் வர ஒரு ஃபண்ட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டும் அண்ட் புவர் எஜுகேஷன் சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க, அதாவது ஏழை குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிற அந்த சுச்சுவேஷனில் இருக்கிற குழந்தைங்களை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் அந்த ஃபீஸ், அவங்களோட பள்ளி அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து என்ன ஹெல்ப் வேணுமோ அந்த ஒரு பார்ட்டை வந்து இந்த ஃபண்டில் இந்த ஈவெண்ட் நடத்துறது மூலியமாக வர ஸ்பான்சர்ஸ்லேருந்து வர ஃபண்டில் இந்த ஈவெண்ட்டை நடத்தி எங்களுக்கு வர ப்ராஃபிட்லேருந்து ஒரு பார்ட்டை வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து டொனேட் பண்ணுறதுக்கு இருக்கோம். ஸோ இந்த காஸ்ட் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணோம், மீடியா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம். இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பார்ட்னர்ஸ், அசோசியேஷன்ஸ், இந்த மாதிரி ஸ்பான்சர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இன்னுமே நாங்கள் வந்து ஸ்பான்சர்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இப்போ ஜூலை 13 என்னும் போது பார்த்தீங்கன்னா we have 1 month, இந்த இன்னும் ஒரு 1 மந்த் இருக்குது. இந்த 1 மந்த்க்குள்ளே எங்களுக்கு ஸ்பான்சர் சப்போர்ட் வேணும். அண்ட் இது கண்டிப்பாக வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த போகிற ஒரு ஈவெண்ட்டு. குறைஞ்சது ஒரு 40 செலிபிரிட்டிஸ் கிட்ட உள்ள வந்து பார்ட் எடுத்துக்குவாங்க. செலிபிரிட்டிஸ் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் அவங்க சில பேர் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட வருவாங்க, சில பேர் வந்து அவங்களோட டெலிவிஷன்ல என்ன பார்ட்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நடிக்கிறாங்கன்னா அவங்க வந்து இதுல பார்ட் எடுத்துக்குவாங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் இதுல வந்து ட்ரெண்டிங் ஜோடிஸா இருப்பாங்க. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஜோடிஸ், அதாவது ஃபிலிம்ல வந்து பிரபலமா இருப்பாங்க, சோஷியல் மீடியால பிரபலமா இருப்பாங்க. இவங்களோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அஃபிஷியலா ஃபேஷன் மாடல்ஸும் வந்து பண்றாங்க. ஒரு தமிழ்நாட்டு மாடல்ஸ் அசோசியேஷனோட பிரசிடென்ட்டா இதுல பங்கேற்று இதுல நான் ஃபேஷன் கொரியோகிராஃபி பண்றதுல, இந்த செலிபிரிட்டிஸை ட்ரைன் பண்றதுல எனக்கு ரொம்பவே நான் ப்ரௌடா ஃபீல் பண்றேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஷீலா அக்காக்கு அண்ட் சினிடோர் ஸ்டுடியோட டீமுக்கு ரொம்ப நன்றி.
கோயம்புத்தூர்ல எனக்கு சப்போர்ட் பண்ற டீம்ஸ் பார்த்தீங்கன்னா Lions Club, We Care 3, V3 media, Lingas team. இவங்க எனக்கு வந்து சப்போர்ட்டிவ் பார்ட்னர்ஸாக எனக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணி தராங்க. ஸோ அவங்களுக்கும் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். ஓனர் ராக் ஈவெண்ட்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். ரொம்ப ஹாப்பி. இந்த இடத்துல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ப்ரெஸ் மீட்டு. ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா ஷீலாக்காவோட சினி ரோடில் ஒரு ட்ரெண்டிங் ஜோடி, நானும் ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்கேன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அந்த விஷயத்துக்குள்ளேயே நான் இன்னொரு விஷயம் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 சீசன் வந்து கிரிக்கெட் வந்து பண்ணியிருக்கேன். மீடியா சம்மந்தப்பட்ட ஆட்கள் மட்டும் விளையாடுற மாதிரி பண்ணியிருக்கேன். இது சீசன் 2 வந்து டிஜிட்டல் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் ஒன்று போன வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணோம். இதில் விளையாடுறவங்க எல்லாருமே சீரியல் ஆர்டிஸ்ட்டு, மோஸ்ட்லி போனால் விஜே ஆங்கர்ஸ், யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ், அது மாதிரி டீம் தான் விளாட்றாங்க. எக்ஸாம்பிள் வந்து மாக்கா பண்ண அவங்களோட team, Ajeesh, TR Bala, full and full பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா சம்மந்தப்பட்ட ஆட்கள் மட்டும் தான் இந்த இடத்துல விளாட்றாங்க. அவங்களுக்காக இந்த இடம் வந்து ஒரு டிஷர்ட் வந்து லான்ச் பண்ணலாம். அதுக்கு வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஷீலாக்காக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல எல்லாரையும் வர வச்சிருக்கேன். உங்க முன்னாடி எல்லாரையும் நான் கூப்பிட்டுருவேன். மறுபடியும் கூப்பிட்டுட்டு அவங்க முன்னாடி உங்களுக்கு டிஷர்ட் லான்ச்சு, எனக்கு சப்போர்ட் பண்ண ஸ்மார்ட் ஆப், எங்களோட ட்ரீம் பில்டர் அவரு, கின் அவங்களோட எங்கள் சோஷியல் மீடியா பார்ட்னர் அவர் சுரேந்தர், எல்லாமே ஏகப்பட்ட சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி சப்போர்ட்டு எங்கள் ஈவெண்ட்டுக்கு நம்ம கிரிக்கெட் மேட்ச்சில் நானும் ஷீலாப்பா சேர்ந்து அந்த கிரிக்கெட்டு பிளான் பண்ணி ஒரு நல்ல இடத்துக்கு போய் ரீச் ஆகணுன்றதோட மீடியா சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாருமே அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இருக்கும், வந்து விளாட்னா அவங்களுக்கு ஒரு ஃபன் லெவல் எல்லாமே இருக்குன்றதுக்காக இந்த ஈவெண்ட்டை பண்ணி இந்த இடத்துல நான் வந்திருக்கேன். Thank you, thank you. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கம். இந்த டிஜிட்டல் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப்போட செகண்ட் சீசன் நடத்த போகிறோம். பொதுவாக இந்த ஸ்போர்ட்ஸ்னாலே நம்ம சைல்ட்ஹுட் மெமரிஸ் அந்த மாதிரி நம்ம ரொம்ப எனர்ஜெட்டிக்காக மாறிடுவோம். நிறைய ப்ரெஷரோட வாழ்ந்துட்டு இருக்கிற நேரங்களில் நம்ம இந்த அவுட்டோர், குறிப்பாக அவுட்டோர் ஈவெண்ட்ஸில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணும்போது இது எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எனர்ஜெட்டிக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். நிறைய மென்டல் ப்ரெஷர்ஸ் இருக்கும், அதெல்லாம் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு மீடியம் தான் வந்து கிரவுண்டு. இன்னொன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டு கிடைக்கும். நிறைய டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி அது ஒரு கேமாக நம்ம அதை பார்த்து அது முடியும் போது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் குரூப்போட தான் நம்ம எப்போவுமே ஒரு கேமை முடிச்சு நம்ம வெளியே வருவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை ரொம்ப சூப்பராக மணி பிரதர் வந்து இனிஷியேட் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அதில் நானும் பார்ட்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஜூன்
ஆமாம், ஜூன் 8 நாளை மறுநாள் காலையில் மார்னிங், அதாவது 8 o'clock, sorry, 6 o'clock start ஆகுது. 9th morning வந்து எண்ட் ஆகுது. ஒரு 24 ஹவர்ஸ் ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் கிரவுண்டில் தான் இருக்க போகிறோம். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க எல்லாருக்கும். Thank you.
வணக்கம். நான் வந்து ஒரு சின்ன திரை நடிகர். இப்போ கரண்டாக சன் டிவியில் மலர் சீரியல்லாம் நடிச்சிட்டு இருக்கேன். இப்போ விஜய் டிவிலையும் பனிவிழும் மலரோடம் சீரியல் நடிச்சிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் வந்து ட்ரெண்டிங் ஜோடிஸ் 2023ல நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஸோ ஷீலா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணாங்க. இப்போ அதை விட பிரம்மாண்டமாக சென்னையில் வந்து வர ஜூலையும் கோயம்புத்தூரில் வந்து வர ஆகஸ்ட் 11த்தும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணீங்கன்னா அந்த ஈவெண்ட் கொஞ்சம் நல்லா வெற்றி பெறும். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
பத்திரிகையாளர்களுக்கு மிகப்பெரிய வணக்கம். ட்ரெண்டிங் ஜோடி ஒவ்வொரு வருஷம் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் நாங்களும் அதில் செலக்ட் ஆகி சேர்ந்து பண்ணுறோன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க போல. அவங்க சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் ரொம்ப வியப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சோசியல் காஸ்க்காக நிறைய பேருக்கு நல்லது பண்ணுறதுக்காக எப்படி நாங்கள் ஒரு என்ஜிஓ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி அவங்க வந்து ஒரு பெரிய என்ஜிஓ சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு நிகழ்வு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வுல நாங்கள் கலந்துக்கிட்டதுல ஒரு பெரிய சந்தோஷம். ஆஃப்டர் மேரேஜ் கலந்துக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல, ரியல் ட்ரெண்டிங் ஜோடியாக இருக்குன்றதுல பெரிய சந்தோஷமா இருக்குது.
ட்ரெண்டிங் ஜோடி, ரியல் ஜோடி.
So thank you so much ஷீலாக்கா. அந்த டீம் எல்லாருக்கும் பெரிய நன்றி. எங்களை சூஸ் பண்ணதுக்கு, செலக்ட் பண்ணதுக்கு பெரிய நன்றி.
பத்திரிகை ஊடக நண்பர் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ பேர் இங்கே பார்க்குறதுன்ற ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஷீலாக்காக்கு பெரிய பெரிய thanks, எங்களை வந்து இந்த ட்ரெண்டிங் ஜோடிக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு. அண்ட் thanks to Sellan அண்ணா. செல்லன் அண்ணா மூலியமா ஷீலாக்கா எங்களுக்கு தெரிஞ்சாங்க. ஷீலா கவலை போகிற பெரிய ஃபேமிலி எங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க சொன்னதை கேட்டப்போ நிறைய விஷயங்கள் பிரமிப்பா இருந்துச்சு அண்ட் பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஆஸ் ஒரு சிங்கிள் உமனா இவ்வளோ பெரிய விஷயத்தை கண்டக்ட் பண்ணுன்றது இது ஈஸியான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க வந்து ஈவெண்ட் வச்சிருக்காங்க. அது இல்லாமல் பேக் டு பேக் அப்படியே கோயம்புத்தூர்லேயே வச்சிருக்காங்கன்றப்போ இன்னும் ஒரு பெரிய விஷயம். அண்ட் thanks and congratulation ஷீலாக்கா அண்ட் டீம் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அண்ட் இதோட சேர்ந்து பிசிசி கிரிக்கெட்டும் ஜாயின் ஆக போது இன்னைக்கு அதோட டிஷர்ட் லான்ச்ன்றப்போ அதுவும் ஒரு ஹாப்பியான விஷயம். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ்க்காக இன்னைக்கு டிஷர்ட் லான்ச் ஆகிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் எங்களை ட்ரெண்டிங் ஜோடியாக எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இல்லாமல் நாங்கள, நீங்க எங்க கூட சப்போர்ட் பண்ணாலும் இன்னைக்கு நாங்கள் ட்ரெண்டிங்ன்ற இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். Thank you so much. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சினி டோர் இந்த ஈவெண்ட் கம்பெனிக்காக இந்த ப்ரெஸ் மீட்டுக்காக வந்திருக்க பத்திரிகையாளருக்கும் ஊடகவியலாளருக்கும் முதல்ல என் வணக்கத்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அருமையான மாலை பொழுதுல இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிற டைரக்டர் மற்றும் தயாரிப்பாளர் திருமலை சார், தயாரிப்பாளர் கருணாகரன் சார், இந்த ஈவெண்ட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற ஷீலா மேடம், வினோ மற்றும் இந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு காரணமாக உறுதுணையாக இருக்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இவ்வளோ ஊடகவியாளர்களும் யூடியூப் சேனலும் வர்றதுக்கும் உங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல ஷீலா அவர்களை பற்றி தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். ஏன் அப்படின்னா, எந்த ஒரு படம் எடுத்தாலும் அந்த படத்தில் வந்து டைரக்டரோ இசையமைப்பாளரோ எடிட்டரோ முக்கியமான்னு கேட்டால் என்ன மாதிரி ஆட்கள் என்ன சொல்லுவோம்னா தயாரிப்பாளர் தான் முக்கியம். ஏன்னா தயாரிப்பாளர்னு ஒருத்தர் இருந்தால் தான் டைரக்டர்னு ஒருத்தர் அங்கே கொண்டு வர முடியும், ஒரு நடிகரை கொண்டு வர முடியும், ஒரு இசையமைப்பாளரை கொண்டு வர முடியும். அதேமாதிரி இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னா அதுக்கு பேஸு முக்கியம், அதற்கான ஆணிவேராக இருக்கிற ஷீலா தான். ஷீலா அவர்கள் வந்து அவங்கள்ட்ட ஏற்கனவே 2-3 வேலையெல்லாம் கொடுத்துருக்கேன். அவங்க கொடுத்த வேலையை மிகச் சிறப்பாக செய்கிறதுல மிகப்பெரிய ஒரு பண்பு கொண்டவங்க. அந்த வகையில் அவங்கள வந்து நம்ம ரொம்ப மிக ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் தான் எங்கள் நட்பு இடத்துல வந்தாங்க. பட் ஆனால் கொடுக்கப்பட்ட வேலையை மிக நிறைவாக செய்யக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, யாருமே நேரடியாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி கான்டாக்ட்ஸ் இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி லிங்க் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. அவருடைய நண்பர்கள் வட்டத்தை பார்த்து அவருடைய ஈவெண்ட் நடக்கிறத பார்த்து தான் இவங்களுக்கு எவ்வளோ பெரிய லிங்க் இருக்கான்னு தெரியும். அன்றைக்கு ஷீலா அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டில் சந்திக்க போகிறப்ப இவ்வளோ நண்பர்கள் ஷீலாவுக்கு இருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏற்கனவே ஷீலா அவர்களுடைய ஒரு இதில் கலந்துக்க வேண்டியது மிஸ் ஆச்சு. இப்போ இந்த இதில் நம்ம மெயினாக இதில் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்வதற்கு நம்ம தயாராக ஒரு தயாரிப்பாளராக நம்ம தயாராக இருக்கிறோம். ரெண்டாவது வந்து ட்ரெண்டிங் ஜோடி அப்படின்ற ஒரு கான்செப்ட், புது கான்செப்ட். அதேமாதிரி டிசிசி சாம்பியன்ஷிப் ஒரு கிரிக்கெட் கான்செப்ட். இன்றைக்கு மக்களுக்கு கரண்ட்டாக என்ன தேவையோ அதுகளை உள்ளே கொண்டு வந்து அது மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தா இன்னும் ட்ரெண்ட் ஆகலான்ற ஒரு பல்ஸை அருமையாக பிடிச்சிருக்காங்க அவங்க. அதற்கு என் மனமார்ந்த பாராட்டுகள். நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பீகாக் ஃபவுண்டேஷன் சார்பாக பாண்டிச்சேரியில் தமிழன் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம். அதாவது சின்ன திரை பெரிய திரை நடிகர் நடிகர்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி பண்ணோம் 2 வருடங்களுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில். மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அந்த ப்ரோக்ராம். அதற்கப்புறம் இப்போதான் வந்து நடிகர் நடிகர்கள்லாம் வந்து ஒரு ஃபேஷன் ஷோவில் உள்ளே கொண்டு வந்து அதன் மூலம் ஒரு ட்ரெண்ட் பண்ணோம் அப்படின்றத மிகச் சிறப்பாக ஷீலா அந்த கான்செப்டை பிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா ஃபேஷன் ஷோ நம்ம எவ்வளோ ஷோஸ் போயிருக்கோம், எவ்வளோ ஷோ நானும் வினோ அவர்களும் கலந்துருக்கோம், ஜூரியா நான் எவ்வளோ ஃபேஷன் ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாலும் இந்த மாதிரி வந்து ஒரு நடிகர் நடிகர்ல சினிமாவில் வந்து உள்ளே கொண்டு வந்து அவங்க ஒரு ஃபேஷனேட்டாக உள்ளே கொண்டு வரப்ப ரீச் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ரீச்சை அவங்க அழகாக பிடிச்சிருக்காங்க. அதற்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்பான்சர்கிட்டையும் கொண்டு போய் இந்த ஊடகம் மூலம் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த நீங்கள் பண்ணுகிற இந்த வேலை என்னன்னா, அந்த ஸ்பான்சர்ஸ் அதிகமாக வர வர ஒவ்வொரு கேஷ் அண்ட் பேஷண்ட் அங்கே பிழைக்கப்படுவார்கள். ஏன்னா இது வந்து இந்த வந்து இவங்களுக்கு இந்த ஈவெண்ட் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச லாபத்தை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு பொது நிகழ்வுக்கு செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்றதே ஒரு பாராட்டுக்குள்ள ஒரு விஷயம். ஏன்னா எல்லாரும் வந்து இப்போ ஷோஸ் பண்ணுறாங்க, ஈவெண்ட் பண்ணுறாங்க, படம் எடுக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, அடுத்த படம் எடுக்க போகிறாங்க, அடுத்த ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க. இப்படி தான் வந்து காலக்கெடுகள் நகர்றப்ப அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறப்பையும் அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்து நாங்கள் கேஷ் அண்ட் பேஷண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நல்ல உணர்வு அவங்களிடம் இருக்கிறது. அதற்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிக்கணும், நன்றியை தெரிவிக்கணும். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளரும் பத்திரிகையாளரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை, இந்த மாதிரி இந்த ஷோ, அதாவது ஜூலை 13ஆம் தேதி சென்னையிலும் ஆகஸ்ட் 11 கோயம்புத்தூர்லேயும் நடக்குது. இந்த மாதிரி fashion show and trending show நடக்குது. இந்த ஷோ இந்த மாதிரி நடக்குது, பெரிய ஈவெண்ட்டாக வருது, இதில் இவ்வளோ நடிகர் நடிகர் கலந்துருக்காங்கன்னு நீங்கள் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அதிகமான ஸ்பான்சர். ஏன்னா வினோ சொல்கிறப்ப அது குறிப்பிட்டு சொன்னார். ஏன்னா வினோ இப்போ தான் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணார் தரமணியில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணார் வினோத் சார். அவர் சொல்றப்ப இந்த ஸ்பான்சர்ஸ் கிட்ட வரப்ப கொஞ்சம் இடிக்கும், ஆனால் ஃபினான்ஷியலாக இடிக்கும். அந்த மாதிரி இடிக்கிறப்ப எல்லாருக்கும் கஷ்டம்தான். தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு தான் அந்த ஈவெண்ட்டை கண்டினியூ பண்ண வேண்டிய சொல்லி வரும். அதனால தயவுசெய்து ஒரே ஒரு விஷயம் தான், இங்கே இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்றதை ஆஸ் இயர்லி ஆஸ் பாசிபிள்னு எல்லாரிடம் கொண்டு போய் சேர்த்து எல்லாரும் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி பயணமாக கொடுக்கணும்னு மனமார்ந்து வேண்டிக்கிறேன். இந்த அருமையான மாலை பொழுதுல நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்த ஷீலா மேடம் அவர்களுக்கும், கருணாகரன் சாருக்கும், திருமலை சாருக்கும், மற்ற எல்லா நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு யூடியூப் சேனல் உங்களை மாதிரி தான் நானும் அங்கே இருந்துட்டு இப்போ வந்து ஒரு சீரியல் ஆக்டராக இருக்கேன். சன் டிவியில் வந்து செவந்தின்ற சீரியலில் வந்துட்டு ஒரு வில்லன் ரோல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு நாங்கள் ஆரம்பத்தில் வந்துட்டு நிறைய வாய்ப்பு தேடி அலைவோம். ஸோ என்ன கிடைக்கும் கிடைக்காதுன்னு தெரியாத ஒரு காலகட்டத்தில் அப்போ ஓகே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். ஆனால் ஷீலாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன வாய்ப்பை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களை மாதிரின்றதை தாண்டி எங்களுக்கு பின்னாடி இருக்க நிறைய தலைமுறைகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு புது முயற்சி தான். ரொம்ப வாழ்த்துக்கள் அக்கா இதுக்கு.
மாலை நேரத்திலே மிக ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை சந்திக்கின்றன ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி சினி டோர் ஸ்டுடியோ வழங்கும் லான்ச் ராணியாக வளம் வந்து கொண்டிருக்கும் சகோதரி ஷீலா அவர்களை பாராட்டுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. 3 வருடங்கள் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து முடித்துவிட்டு 4ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக துவக்கி வைத்திருக்கக்கூடிய எங்கள் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினரும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கும் அண்ணன் திருமலை அவர்கள் சிறந்த பட தயாரிப்பாளர் மட்டுமல்ல, சிறந்த இயக்குநராகவும் சிறந்த செயல்வர்களாகவும் சினிமா துறையில் பல ஆண்டுகள் பணிபுரிகின்ற அனுபவம் பெற்றவர். இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கிறார். இது வெற்றி ஆக கருதப்படுகின்ற ஒரு காரணத்தை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு வந்திருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்கள் நடத்தும் நிகழ்ச்சி மக்களை சென்றடைவதை விட மக்களால் இவர்களுக்கு வருகின்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி அருமையான ஜோடிகளை தேர்வு செய்து அவர்களையும் ஊக்கப்படுத்தி வெளி உலகத்துக்கு கொண்டு வருகின்ற ஒரு மகத்தான செய்தியை விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்மணி மேலும் சிறப்பான நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன். அதில் வருகின்ற வருமானத்தை கேன்சர் பர்சன் குழந்தைகளுக்கு செலவு செய்வதாக இந்த மேடைகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது பெருமைக்குரியது, சாதனைக்குரியது. இப்போ உள்ள மருத்துவ காலகட்டத்தில் நோயாளிகளுக்கு மருந்து வாங்குவது கூட சிரமப்படுகின்ற காலகட்டத்தில் கேன்சர் சம்பந்த உதவி செய்வதாக உறுதியளித்திருக்கின்ற ஷீலாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று பள்ளி குழந்தைகளுக்கு சீருடை புத்தகங்கள் வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நல்ல மனமுடைத்த பெண்மணிக்கு எங்களால் முடிந்தவரை நிச்சயமாக அவர்களுக்கு சப்போர்ட் செய்து எவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுமோ அவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் சினிமா துறையின் மூலமாகவும் சரி, அரசியல் துறையின் மூலமாகவும் சரி, ஒரு வியாபார ரீதியின் மூலமாகவும் எங்களுடைய சப்போர்ட் நிச்சயமாக அந்த பெண்மணிக்கு இருக்கும். அதே போன்று வாணிமகாலில் நடைபெறும் நிகழ்ச்சி 13ஆம் தேதி ஜூலையில் நடைபெறும் நிகழ்ச்சியும், ஆகஸ்ட் 11ஆம் தேதி நடைபெறும் கோயம்புத்தூரில் நடைபெறும் நிகழ்ச்சியும் சிறப்பாக அமைய வேண்டும். சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும். அனைத்து ஊடக நண்பர்களும் உறுதுணையாக இருந்து அந்த பெண்மணிக்கு சப்போர்ட் செய்து இதை விளம்பரப்படுத்தி ஊடகங்களின் வாயிலாக பொதுமக்களுக்கு சேருகின்ற வகையிலே செயல்பாடுகள் இருக்க வேண்டும். ஷீலாவின் உடன் சேர்ந்து பணியாற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று அன்பு சகோதரர் பட தயாரிப்பாளரும் செய்தி பாஜக கட்சியினுடைய செய்தி விளம்பரத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் என்னுடைய அன்பு சகோதரன் வெங்கடேசன் அவர்கள் உரையாற்றியது போல இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமாக எங்களால் முடிந்தவரை எங்களை சார்ந்த நண்பர்களையும் அரவணைத்து இந்த நிகழ்ச்சிக்கு முழுமையாக உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.